ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது B C Tech Tamil YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் ஊராட்சி வளர்ச்சி மற்றும் ஊரக அலகில் காலியாக இருக்கிற ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் ஐக்கனில் ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். நம்ம யூடியூப் சேனலுக்குன்னு தனியாக வந்து டெலிகிராம் லிங்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் டெலிகிராம் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்படுற டவுட்ஸை நீங்கள் டெலகிராம்லேயும் கேட்கலாம். நீங்கள் சஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் டவுட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்குறப்ப நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணாலும் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் கேட்டால் தான் உங்களுக்கு கரெக்டான ரிப்ளை வந்து வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் கேட்டிங்கன்னா நான் பண்ணுற ரிப்ளைக்கு உங்களுக்கு வரவே வராது. நான் கொடுக்குற அந்த பதிலுக்கு உங்களுக்கு ரிப்ளை வராது. ஸோ உங்களுடைய டவுட்ஸ் எதுனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? சரி வாங்க, எந்த ஊரில் இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, சரிங்களா, கன்னியாகுமரி மாவட்டம். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் விட்ட டேட் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரெஸ்ஸில் ஷார்ட் நோட்டீஸாக நம்ம இருக்கும். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் நோட்டீஸில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அப்ளிகேஷன் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன், அதாவது இந்த ஷார்ட் நோட்டீஸை தவிர அந்த வெப்சைட்டோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே, அதாவது இதில் மொத்தம் மூன்று விதமான பதவிகள் அவங்க கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஈர்ப்பு ஓட்டுநர், இன்னொரு வந்து அலுவலக உதவியாளர், இன்னொன்று இரவு காவலர். சரிங்களா? மூணு விதமான இதுக்கும் மூணு அப்ளிகேஷன்ஸ் தனித்தனியாக இருக்குது. உங்களுக்கு எது பெனிஃபிட்டோ அது வந்து உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும், குவாலிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அது நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். சரிங்களா? சரி வாங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா W W dot Kanyakumari dot N I C dot in அப்படின்ற வெப்சைட்டுக்குள்ள நீங்கள் போனீங்கன்னாவே இதில் வந்து ரிக்ரூட்மெண்ட்டுன்னு ஒரு பேஜ் ஒன்று இருக்கும். சரிங்களா? ரிக்ரூட்மெண்ட்டுன்னு நோட்டீஸில் ரிக்ரூட்மெண்ட்டுன்னு இருக்கும். அதில் போனீங்கனாலே உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது இதில் என்னென்ன போஸ்ட்டு எவ்வளோ வேக்கண்ட்டுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஈர்ப்பு ஓட்டுநர், இதுக்கு வந்து நாலு வேக்கண்ட்டு. இது எஸ்சி டெசிட்டிவ் வீடியோக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, பிசி முஸ்லீமுக்கு வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, பிசி முஸ்லீம் அதர்ஸ்க்கு வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு அப்படி ப்ரியாரிட்டியாக கொடுத்துட்டாங்க. அடுத்து இதில் வந்து அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஓ பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெசிட்டிவ் வீடியோவில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று, ஜென்ரலில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, முஸ்லீம்ஸ் தவிர்த்து இருக்கிறவங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே போல் ஜென்ரலில் தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு வேக்கண்ட்டு. அதே இரவு காவலருக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கில் டெசிட்டிவ் வீடியோக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, பிசி அதர் தென் முஸ்லீம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டெசிட்டிவ் வீடியோ ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு கொடுத்துருக்காங்க.
குறிப்பிட்ட நாள், அதாவது அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது மாலை அஞ்சு மணிக்குள்ளே உங்களோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில்அப் பண்ணி மாவட்ட ஆட்சியர் கன்னியாகுமரி நேர்முக உதவியாளர் கன்னியாகுமரி மாவட்டம் ஆறு ரெண்டு ஒம்பது ஜீரோ ஜீரோ ஒன்று அப்படின்ற முகவரிக்கு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்காணலுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சல் அனுப்புவோம், பதிவஞ்சல் மூலிமா நாங்கள் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி வாங்க, இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் என்ன, என்னென்ன கல்வி தகுதி அப்படின்ற பார்த்தலாம். நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு டெம்லைனில் சொன்ன மாதிரி தான் வெறும் எட்டாவது மட்டும்தான். அது வந்து இரவு காவலர்னால் உங்களுக்கு வந்து எழுத படிக்க, தமிழை எழுத படிக்க மட்டும் தெரிஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஈர்ப்பு ஓட்டுநருக்கு நம்ம பார்த்துடலாம். ஈர்ப்பு ஓட்டுநருக்கு மாத சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கான ஊதியம் ஏற முறை அப்படின்னு சொல்லி இருக்கும், படிகள் உடன் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கி உங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மேக்ஸிமம் அதிகபட்ச வயது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி இந்த கம்யூனிட்டிக்கு எல்லாத்துக்குமே நாற்பது, எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, பிசிக்கு முப்பத்தி ரெண்டு, ஓசி கம்யூனிட்டிக்கு முப்பது. சரிங்களா? மொத்த காலிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாலு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். சரிங்களா? கல்வி தகுதின்னு பார்க்குறப்ப நீங்கள் எட்டாம் வகுப்பு மட்டும் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போகும். உங்களுக்கு வந்து செல்லத்தக்க அந்த டிரைவிங் லைசன்ஸ் வந்து ஒர்க்கிங்கில் இருக்கிற டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்றாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம், ஓகேங்களா, ஓட்டுவதற்கு அஞ்சு வருஷம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான கடைசி டேட் உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்கள். ஃபில்லப் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வச்சுட்டு ஆல்ரெடி நான் சொன்னதான் ஆட்சி மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அப்ளிகேஷன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி வாங்க அடுத்த ஜாபுக்கு பார்க்கலாம். இது வந்து அலுவலக உதவியாளர். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு வேக்கண்ட்டு. இதுக்கு சம்பள விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா பதினையாயிரத்தி எழுநூறுவாலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஊதியம் ஏ படிகள் இதெல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முப்பத்தஞ்சு, எம்பிசி, டிஎன்சி, பிசி இவங்களுக்கு எல்லாமே முப்பத்தி ரெண்டு, ஓசி கம்யூனிட்டிக்கு முப்பது, மொத்தம் நாலு. இந்த நாலு வேக்கண்ட்டும் தனித்தனியாக யார் யாருக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். உங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு மட்டும் கல்வி தகுதியாக உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மிதிவண்டி சைக்கிள் வந்து ஓட்ட தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேம் ஆஸ் பர் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோ இது அதே தான் இதுலேயும் இதுலையும் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் நீங்கள் இருக்குது, நீங்கள் ஃபோட்டோ ஒட்டி இதை ஃபார்மை ஃபில்அப் பண்ணி வேணுன்ற டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து சென்ட் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர். சரிங்களா? இந்த இரவு காவலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தமிழை நீங்கள் எழுத படிக்க மட்டும் தெரிஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் தான் போதும். உங்களுக்கான ஏஜ் லிமிட்டை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முப்பத்தஞ்சு வயசு மிகாமல் இருக்கணும். எம்பிசிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு, பிசி கம்யூனிட்டிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு, அதே போல் ஓசி கம்யூனிட்டிக்கு முப்பது. இதுக்கு வந்து மொத்த காலிடங்கள் மூணு.
இதுக்கு வந்து தமிழில் நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சாலே மட்டுமே போதுமானது, சரிங்களா? இதுக்கான அப்ளிகேஷன் இங்கே இருக்குது. நான் கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. இங்கே உங்களுக்கு எது க கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகள் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தனித்தனியாக அப்ளிகேஷன் தனித்தனியான ஒரு உரையில தான், அதாவது உங்களோட என்வெலப்பில் தான் வச்சு நீங்கள் அனுப்பணும், சரிங்களா? அது அனுப்பிச்சா மட்டும்தான் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து ரிப்ளைனும் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீ உங்களுக்கு ஏதாச்சும் வேறு ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வீடியோவை நான் கொடுக்க பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.